வாங்க, இன்னைக்கு நம்ம Gugan Samayalல சுண்டைக்காய் வடை. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. சுண்டைக்காய் இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க, சுண்டைக்காவை க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி அம்மியில வச்சு ரெண்டு ரெண்டா நசுக்கி தண்ணியில போட்டுக்குங்க. தண்ணியில போட்ட சுண்டைக்காவை எடுத்து நம்ம அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்குங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிறுவை வச்சு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இதுலயே வெந்துடணுங்க. அது சுண்டைக்காய் வெந்துட்டு இருக்கும். சுண்டைக்காவை இறக்கிடுங்க. இறக்கிட்டு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊத்திருங்க. எண்ணெய் காயிட்டங்க. வாங்க நம்ம மாவு ரெடி பண்ணலாம். கடலப்பருப்புங்க, கால் கிலோ கடலப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்ச கடலப்பருப்பை மிக்சி ஜார்ல கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. மாவுல வந்து உப்பு போட்டுக்குங்க. தேவையா இருக்க உப்பு போட்டுக்குங்க. பொடியே மூணு வெங்காயம் பொ பொடியே அரிஞ்சு போட்டுங்க. ஒரு நாலு பச்சை மிளகாய் பொடியே அரிஞ்சு போட்டுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியே அரிஞ்சு போட்டுக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காவையும் அதுலேயும் போட்டு கலந்துக்குங்க. ஒரு கப் அரிசி மாவு போட்டு அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சு வாழை கட் பண்ணி வாழையில நம்ம வடை தட்டி போடுங்க. எண்ணெய் காஞ்சிச்சான்ட்டு பார்த்து வடை தட்டி போட்டுட்டுங்க. வடை சிவந்து வந்துச்சுன்ட்டு பார்த்து எடுங்க. மொறு மொறுன்னு சுவையான வெ சுண்டைக்காய் வடை ரெடிங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமா சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டுல செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு சொல்லுங்க.